அது வரைக்கும் இதை குறித்து நான் தீர்மானிக்க முடியாது, I am sorry என்பதாய் நான் சொல்லிவிட்டேன். அவனும் புரிந்து கொண்டு இப்ப நாங்கள் ஒரே சர்ச்சில் தான் இருக்கிற, எந்த பாகுபாடும் இல்லாமல் பழகுகிறோம், மனதில் எந்த சிந்தையும் இல்லை. படிச்சு முடிச்சிட்டேன், ஐடி கம்பெனியில் நல்ல வேலை, நிறைய சம்பளம், இப்ப நல்ல ஒரு போஸ்ட், நல்ல ஒரு பொசிஷன், நல்ல ஒரு பெரிய லீடர், பல பேருக்கு லீடராக இருந்து செயல்படுகிற திறமை. ஆண்டவர் அந்த மகளை ஆசீர்வதித்து உயர்த்தினார். அப்ப சொன்ன அங்கே ஒரு வாலிபன் வந்தான், கிறிஸ்தவர் அல்லாத ஒரு வாலிபன். ஆனா நாங்கெல்லாம் ஒன்னா பணி செய்கிறோம், நான் எல்லாரையும் நேசிப்பேன், எல்லாருக்காக அன்பா பழகுவேன். அவன் வந்து என்னிடத்துல ப்ரொப்போஸ் பண்ணினான், நம்மெல்லாம் ஒன்னா வேலை செய்கிறோம், அவன்கிட்ட நிறைய திறமை இருக்கு, நல்லா இருக்குது, எனக்கு விருப்பமா இருக்கிறது என்று. நான் அவனிடத்துல சொன்னேன், எங்க அப்பா அம்மா என்னை கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணி என்னை படிக்க வச்சு என்னை ஆளாக்குனாங்க. நான் எந்த ஸ்கூல்ல படிக்கணும்னு ஜெபம் பண்ணி நல்ல ஸ்கூல்ல படிக்க வச்சாங்க. எந்த காலேஜில் படிக்க வைக்கணும் என் பிள்ளைய என்னை உயர்ந்த காலேஜுக்கு அவங்க பணம் செலவு பண்ணி என்னை படிக்க வச்சாங்க. என் மகளுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும்னு ரொம்ப ஜெபம் பண்ணி எனக்கு இந்த உயர்ந்த ஸ்தானத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். இவ்வளவு எனக்கு பார்த்து பார்த்து என் பெற்றோர் செய்தாங்களே, அப்ப எதிர்காலத்திற்கு வாழ்க்கை துணைக்கும் என் பெற்றோர் எவ்வளவு ஜெபம் பண்ணி தீர்மானம் பண்ணுவாங்க. அவங்க முடிவெடுக்கட்டும், நான் முடிவெடுக்க மாட்டேன். இயேசுவினிடத்தில் ஜெபம் பண்ணி என் பெற்றோர் எனக்கு நல்ல வாழ்க்கை துணையை தெரிந்தெடுத்து தருவார்கள், நான் இதில் தீர்மானம் எடுக்க மாட்டேன். ரெண்டாவது, நீ இன்னொரு நம்பிக்கை உள்ள ஒரு சகோதரன். என்னுடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவின் மீது, அவரைத்தான் நேசிக்கிறேன், அவர் மேலதான் எனக்கு அன்பு. அவன் சொன்னான், நீ உன் மதத்தில் இருந்து கொள், நான் என் மதத்தில் இருந்து கொள்ளுகிறேன். இதுல மதம் ஒரு பிரச்சனையே அல்ல. நீ சர்ச்சுக்கு போ, ஜெபம் பண்ணி, எதுக்கும் தடை கிடையாது. நான் என் மதத்தில் இருந்து கொள்ளுகிறேன். அவள் சொன்னாள், இதை வேதம் அனுமதிக்கவில்லை. என் ஆண்டவர் இயேசு என்ன விரும்புகிறாரோ அதுதான் என் வாழ்க்கை. அதனால் இது மதம் சம்பந்தமான விஷயம் அல்ல. நான் மதத்தை நம்பவில்லை, நான் இயேசு என்கிற இரட்சகரை விசுவாசிக்கிறேன், இயேசு என்கிற மெய்யான ஆண்டவரை விசுவாசிக்கிறேன். இது மத சம்பந்தமான விஷயம் அல்ல, இது இரட்சகர் சம்பந்தமான விஷயம். அவர் என் வாழ்க்கையில் இருக்கிறார். எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கும் இயேசுதான் ரட்சகராய் இருக்கணும், இயேசுக்குள்ளதான் வளரணும். குழப்பத்தோடு வளர்ந்து தன் வாழ்க்கையை என் பிள்ளை அழித்துக் கொள்ள நான் இடம் கொடுக்க முடியாது. I am sorry, நான் உங்களை நேசிக்கிறேன், இப்பவும் உங்களை ஃப்ரெண்டா நினைக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கை காரியத்தில் தீர்மானம் எடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டேன். அந்த மகள் சொன்னாள், நான் ஆச்சரியமா கேட்டுக்கொண்டிருந்தேன். சென்னை பட்டணத்துல இப்போ